வணக்கம். Natrinai யின் முன்னூற்று எண்பதாவது செய்தி சேவை, ஜூன் ஆறு இரண்டாயிரத்தி பதினாறு வைகாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாளில் நாளேடுகளில் வெளியாகியுள்ள முக்கிய செய்திகளை தொகுத்தளிப்பவர் அறிமுகம் சி சசிகுமார். தமிழக செய்திகள். வேந்தர் மூவிஸ் மதனை கண்டுபிடித்து தரக்கோரி அவரது தாயார் தங்கம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். சாமி சிலைகள் கடத்தல் வழக்கில் தேடப்பட்ட தீனதயாள் போலீசில் சரணடைந்தார். அவரிடம் தீவிர விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. கடன் உள்ளிட்ட பிரச்சனைகளில் இருந்து விடுபட தற்கொலை செய்து கொள்வது என்பது நிரந்தர தீர்வல்ல, அதனை விட கைவிட வேண்டும் என்று நடிகர் விஷால் விவசாயிகளுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார். பள்ளிகளில் கல்வி கட்டண கொள்கையை தடுக்க சிபிஎஸ்இ பின்பற்றும் வழிமுறையை தமிழக அரசும் பின்பற்ற வேண்டும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் ஆலோசனை வழங்கியுள்ளார். திருச்சி ஒட்டக்குடி கீழமுல்லைக்குடி பகுதியில் காவிரி ஆற்றில் சிலைகள் கிடப்பதாக திருவெறும்பூர் போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து இரண்டு அம்மன், இரண்டு நந்தி, ஒரு மன்மதன், ஒரு சிவலிங்கம், இன்னொரு சாமி சிலை என மொத்தம் ஏழு கற்சிலைகளை காவிரியில் இருந்து போலீசார் மீட்டனர். மதுரையில் நேற்று முன்தினம் நள்ளிரவில் வைகை ஆற்றின் கரையோரம் ஒரு லாரி அருகே குண்டு வெடித்தது. சமீபத்தில் ஆரப்பாளையம் பஸ் நிலையத்தில் பஸ்களில் குண்டுகள் வெடித்த பாணியில் இந்த சம்பவம் நடந்துள்ளதால் போலீசார் அதிர்ச்சியடைந்துள்ளனர். தமிழகத்தில் கத்திரி வெயில் காலம் கடந்த இருபத்தி எட்டாம் தேதியுடன் முடிவடைந்தது. இருப்பினும் மேற்கில் இருந்து வறண்ட காற்று வீசுவதால் வெப்பத்தின் தாக்கம் நீடிக்கிறது. மெட்ரோ ரயில் விரிவாக்க திட்டத்துக்கு அனுமதி அளித்ததற்காக பிரதமர் நரேந்திர மோடிக்கு தமிழக முதல்வர் ஜெயலலிதா நன்றி தெரிவித்துள்ளார். உள்ளாட்சி தேர்தலிலும் அதைத் தொடர்ந்து வரும் நாடாளுமன்ற தேர்தலிலும் நாம் தமிழர் கட்சி தனித்தே போட்டியிடும் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அறிவித்துள்ளார். தூய்மையான புதுச்சேரி என்ற இலக்கை அடைய வார இறுதி நாட்களில் சிறப்பு துப்புரவு பணி மேற்கொள்ளப்படும் என துணைநிலை ஆளுநர் கிரண்பேடி தெரிவித்துள்ளார். இந்திய செய்திகள். ரிசர்வ் வங்கி கவர்னர் ரகுராம் ராஜனுக்கு பதவி நீட்டிப்பு வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி ஆன்லைனில் மனுக்கள் குவிகின்றன. இக்கோரிக்கையை வலியுறுத்தி நடத்தப்படும் கையெழுத்து இயக்கத்தில் இதுவரை அறுபதாயிரம் பேர் கையெழுத்திட்டுள்ளனர். மதுரா கலவரத்தில் இருபத்தி ஏழு பேர் உயிரிழந்த சம்பவத்துக்கு ஆழ்ந்த கவலை தெரிவித்துள்ள பீகார் முதல்வர் நிதிஷ்குமார், ஆக்கிரமிப்பாளர்களை முன்கூட்டியே வெளியேற்றாமல் நீண்ட மாதங்கள் வரை அவர்கள் தங்குவதற்கு அனுமதி அளித்தது ஏன் என கேள்வி எழுப்பியுள்ளார். சென்னை பொறியியல் கல்லூரியில் படித்த இளைஞர் I S தீவிரவாத இயக்கத்துக்காக கொடி மற்றும் சின்னத்தை வடிவமைத்துள்ளார் என்று சிறப்பு நீதிமன்றத்தில் தேசிய புலனாய்வு அமைப்பு தெரிவித்துள்ளது. நோய் எதிர்ப்பு மற்றும் சர்க்கரை நோய்க்கான மருந்து விலையை தேசிய பார்மாசூட்டிக்கல் விலை கட்டுப்பாட்டு ஆணையம் குறைத்துள்ளது. தெற்கு காஷ்மீர் அனந்தநாக் நகரில் நேற்று முன்தினம் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் இரண்டு போலீசார் உயிரிழந்தனர். மேற்கு வங்க மாநில பாஜக தலைவர் திலீப் கோஷ் வங்கதேச எல்லையில் உள்ள மதராசக்களே தேச விரோத சக்திகளின் உற்பத்தி இடமாக விளங்குகிறது என்று சர்ச்சைக்குரிய கருத்தை வெளியிட்டுள்ளார். போராட்டத்தின் போது உயிரிழந்த நோயாளிகளின் குடும்பங்களுக்கு தலா ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சத்தை டாக்டர்கள் வழங்க வேண்டும் என்று உத்தரப்பிரதேச மாநில உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
நாட்டிலுள்ள உயர் நீதிமன்றங்களில் நானூற்று ஐம்பத்தி எட்டு நீதிபதிகள் பற்றாக்குறை இருப்பதாக சட்ட அமைச்சகத்தின் தரவுகள் மூலம் தகவல் வெளியாகியுள்ளது. தற்போதுள்ள இட ஒதுக்கீடு கொள்கையில் எந்த மாற்றமும் இல்லை. தனியார் துறையில் இட ஒதுக்கீடு என்பது திட்ட அளவிலேயே உள்ளது என மத்திய உணவுத்துறை அமைச்சர் ராம்விலாஸ் பாஸ்வான் கூறியுள்ளார். அயல்நாட்டுச் செய்திகள். வங்கதேசத்தில் காவல்துறை உயர் அதிகாரியின் மனைவியை தீவிரவாதிகள் சுட்டுக் கொன்றனர். இந்த சம்பவம் நடந்த அடுத்த சில மணி நேரங்களில் கிறிஸ்தவ மதத்தைச் சேர்ந்த சில ஒரு வியாபாரியை அடையாளம் தெரியாத மர்ம நபர்கள் கத்தியால் குத்திக் கொன்றனர். முஸ்லிம்கள் பெரும்பான்மையினராக வசிக்கும் வங்கதேசத்தில் சிறுபான்மையினர் மற்றும் மதச்சார்பற்றவர்கள் மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்தப்படுவது தொடர்கதையாக உள்ளது. வியட்நாம் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் ராணுவ அமைச்சர் மனோகர் பாரிக்கர் ப்ரமோஸ் ஏவுகணைகளை அந்நாட்டுக்கு ஏற்றுமதி செய்வது குறித்த பேச்சுவார்த்தைக்கு இறுதி வடிவம் இறுதி வடிவம் கொடுப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. I S தீவிரவாதிகளுக்கு எதிராக பலமுனை தாக்குதல் நடத்தப்பட்டு வருகிறது. அமெரிக்க கூட்டுப்படைகள், ரஷ்ய விமானப்படை ஆகியவை தனித்தனியே வான்வழி தாக்குதலை நடத்தி வருகின்றன. பிரான்சில் தலைநகர் பாரிஸ் உட்பட அந்த நாடு முழுவதும் வெள்ளம் வடிய தொடங்கியுள்ளது. நைஜீரியாவில் போகோ ஹராம் தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தியதில் முப்பத்தி இரண்டு வீரர்கள் உயிரிழந்துள்ளனர். வணிகச் செய்திகள். தங்கம் ஒரு கிராம் இரண்டாயிரத்தி எழுநூற்று எண்பத்தி ஒரு ரூபாய், வெள்ளி ஒரு கிராம் நாற்பத்தி இரண்டு ரூபாய் ஐம்பது பைசா. மார்ச் மாதம் முடிந்த காலாண்டில் பத்து பொதுத்துறை வங்கிகள் சுமார் ரூபாய் பதினைந்தாயிரம் கோடி நஷ்டம் அடைந்திருக்கும் நிலையில் வங்கிகளுக்கு மூலதன ஆதரவு அளிக்கப்படும் என்று நிதியமைச்சர் அருண்ஜேட்லி உறுதியளித்துள்ளார். இந்தியா டொயோட்டோ நிதி சேவை நிறுவனத்தில் ரூபாய் எண்ணூற்று எழுபது கோடியை முதலீடு செய்ய டொயோட்டா கார் தயாரிப்பு நிறுவனம் முடிவெடுத்துள்ளது. கடன் சுமையால் தத்தளிக்கும் நிறுவனங்களுக்கு உயிர் கொடுக்க ரிசர்வ் வங்கி இரு புதிய திட்டங்களை அறிவித்துள்ளது. தகவல் தொழில்நுட்பம், கல்வி, வர்த்தகம், மாற்று எரிசக்தி போன்ற பல துறைகளில் இணைந்து பணியாற்றுவதற்காக தெலங்கானாவும் அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணமும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்து கொண்டுள்ளன. புகையால் காற்றில் ஏற்படும் மாசுவை குறைக்கும் சாப்ட்வேர்களை பொருத்துவதற்காக இந்திய சாலைகளில் ஓடும் ஒன்று புள்ளி ஒன்பது லட்சம் வோக்ஸ்வேகன் கார்களை திரும்பப் பெறுவதாக அந்நிறுவனம் அறிவித்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் பங்கேற்கும் பாகிஸ்தான் அணியில் முகமது ஆமீர் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். ஜெர்மனியில் நடந்த ஃபார்முலா நான்கு சாம்பியன்ஷிப்பில் அசத்திய ஷூமாக்கர் மகன் மைக் அடுத்தடுத்து இரண்டு பட்டம் வென்றார். பிரெஞ்சு ஓபன் டென்னிஸ் ஆண்கள் ஒற்றையர் பிரிவு பைனலில் பிரிட்டனின் ஆண்டி முர்ரேயை வீழ்த்திய செர்பியாவின் ஜோகோவிச் முதன்முறையாக கோப்பை வென்றார். பிரேசில் ஈக்குவேட்டார் அணிகள் மோதிய கோபா அமெரிக்கா கால்பந்து போட்டி டிரா ஆனது. சாம்பியன்ஸ் டிராபி மற்றும் ஸ்பெயினில் நடக்கவுள்ள தொடர் ரியோ ஒலிம்பிக் போட்டிக்கான சிறந்த பயிற்சியாக அமையும் என இந்திய ஹாக்கி கோல்கீப்பர் ஸ்ரீஜேஷ் தெரிவித்துள்ளார். மறைந்த குத்துச்சண்டை ஜாம்பவான் முகமது அலியின் இறுதிச் சடங்கு வரும் பத்தாம் தேதி நடக்கவுள்ளது. இதில் பில் கிளின்டன் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் பங்கேற்று கண்ணீரஞ்சலி செலுத்த உள்ளனர். ஸ்லோவாக்கியாவில் நடந்த தடகள போட்டியின் நானூறு மீட்டர் ஓட்ட ஓட்டத்தில் அஸ்வினி பூவம்மா உள்ளிட்டோர் அடங்கிய இந்திய பெண்கள் அணி தங்கம் வென்றது.
தொழில் ரீதியான குத்துச்சண்டை போட்டியில் இந்திய வீரர் விகாஸ் கிருஷ்ணன் பங்கேற்க உள்ளார். ஷம்கீர் செஸ் தொடரின் ஒன்பதாவது சுற்றில் தோல்வியடைந்த இந்தியாவின் ஹரிகிருஷ்ணா ஆறாவது இடம் பிடித்தார். திரைச்செய்திகள். பாண்டிராஜ் இயக்கத்தில் நடித்த இது நம்மாளு படக்குழுவினருக்கு சிம்பு தனது நன்றியை தெரிவித்துள்ளார். தெலுங்கு திரையுலகில் பிரபல நடிகரும் கதாசிரியருமான மோகன் பாபுவின் அசம்பிளி ரவுடி எனும் சூப்பர் ஹிட் படத்தை அவரது மகன் மஞ்சு வைஷ்ணு ரீமேக் செய்ய செய்ய உள்ளதாக மோகன் பாபு கூறியுள்ளார். இயக்குனர் ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் வெளிவந்த விஜயின் கத்தி திரைப்படத்தின் தெலுங்கு ரீமேக்கில் டோலிவுட்டின் மெகாஸ்டார் சிரஞ்சீவி நாயகனாக நடிக்க உள்ளார். தொலைக்காட்சி தொடர்களில் ராமாயணம் மகாபாரதத்திற்கு பிறகு அதிகமான வரவேற்பை பெற்றிருப்பது ஹனுமன் கதைதான். இத்துடன் Natrinai யின் இன்றைய செய்தி சேவைகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.